ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பும் பார்த்திங்கன்னா இது முக்கியமான தலைப்பு தான். யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டப்பஞ்ச இயக்கத்தோடு சேர்ந்து உருவாக்குன சிவ இளங்கோ அப்படின்னா ஆர்டிஐ சம்மந்தப்பட்டவங்களுக்கு எல்லாருக்கும் அவரை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, தமிழ்நாடு தகவல் ஆணையத்தோட தலைமை தகவல் ஆணையர் ஸ்ரீபதி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இருக்கும்போது ஒரு விசாரணைக்கு போகும்போது விசாரணையில் வந்து நின்றுட்டு பதில் சொல்லாமல் உட்காந்து பதில் சொன்னார் அப்படின்றதாலேயே அவர் மேலே ஒரு குற்றவியல் கிரிமினல் வழக்கு போட்டு அவரை கைது செஞ்சு நடவடிக்கை எடுத்தாங்க. அந்த வழக்கிலேருந்து அண்மையில் அவர் வந்து விடுதலை ஆகிட்டார். அந்த நீங்கள் அந்த கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தீர்ப்பு விவரத்தை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே தீர்ப்பு கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பதினெட்டாவது பெருநகர குற்றவியல் நடுவர் சைதாப்பேட்டை கோர்ட்டில் கொடுத்தாங்க பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த தீர்ப்பு விவரத்தை பார்த்தீங்கன்னா அவர் வாங்கிட்டார், சிவ இளங்கோ வாங்கி ஃபேஸ்புக்கிலலாம் போட்டார். அதெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? வெப்சைட்டில் ஏற்றவே இல்லை. நான் என்ன பண்ணேன், பார்த்துட்டு போன வாரம் எழும்பூரில் இருக்கிற தலைமை பெருநகர குற்றவியல் நடுவர் சீஃப் மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட் அவருக்கு ஒரு ஆர்டிஐ போட்டேன். என்னென்னு போட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் சட்டம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் ஃப்ரேம் பண்ணியிருக்கிற கிரிமினல் ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ் குற்றவியல் விதிமுறை தொகுப்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட விதி நூற்றி எட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, நீதிமன்றங்கள் நீதிமன்றங்கள் குற்றவியல் நீதிமன்றங்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை தீர்ப்பு சொன்ன அன்றைக்கே வந்து நெட்டில் வந்து அப்லோட் பண்ணிடணும், பதிவேற்றம் பண்ணிடணும். ஆனால் எந்த கோர்ட்டும் இதை பண்ணுறதே கிடையாது. சிவ இளங்கோ கேஸ்லேயும் அப்படி தான் பண்ணியிருந்தாங்க. நான் இந்த பிரிவு இந்த criminal rules of practice two thousand nineteen rule one nought படி ஏன் வந்து இதை பதிவேற்ற எண்ணிக்கை செய்யறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டுட்டு ஒரு ஆர்டிஐ போட்டேன். திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் போட்டேன். பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நேற்று ஏற்றிட்டாங்க. அதை எதுக்காக எடுத்தேன்னா, இவருடைய வழக்கு வந்து ஒரு பொய் வழக்கை வந்து ஒருத்தர் வந்து எத்தனை வருடங்கள் போராடி ஜெயிச்சிருக்காரு அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம் இது, முன்னுதாரணம். இவர் அடுத்து என்ன பண்ணணுன்றதை நம்ம இந்த வீடியோ வாயிலாக நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். அதுக்காக தான் போட்டேன். யார் வேணால் நெட்டில் போய் எடுத்துக்கலாம். சிசி நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி பார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சென்னை சைதாப்பேட்டை மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் தான் போட்டிருக்காங்க இந்த தீர்ப்பு. அதை போய் போனீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்டில் எடுத்துருக்காங்க. நான் போட்டதுக்கப்புறம் தான் வெப்சைட்லேயே ஏற்றிருக்கிறாங்க தீர்ப்பை. இல்லைனா ஏற்றுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. நீங்கள் சிஏ போட்டு தான் வாங்க வேண்டியிருக்கும் நீதிமன்றத்தில் போய். வாங்க விஷயத்துக்குள்ளே போயிடலாம்.
தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா எங்கே கேஸ் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது பெருநகர குற்ற. இந்த சிவ இளங்கோ வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்லணும்னா, கமலஹாசன் கட்சி தெரியுமா, மக்கள் நீதி மய்யம், அதில் பொதுச் செயலாளராக என்ன செயலாளராக என்னவோ இருந்தார் இவர். சரியாக சொல்லி அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். இப்போ ஒரு பெரிய பொறுப்பில் இருந்தார் மக்கள் நீதி மையத்தில். இப்போ அதிலிருந்து அதில் தீவிர ஈடுபாட்டில் இருந்தார். அப்புறம் அதுலேருந்து வெளியே வந்துட்டார். சட்ட பஞ்சாயத்து இயக்கம்னு ஒரு அருமையான ஒரு அமைப்பை இந்த சிவ இளங்கோ நடத்திக்கிட்டு இருக்கார். நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு சமுதாயத்துக்கு. வாங்க விஷயத்துக்குள்ளே போயிடலாம். பதினெட்டாவது பெருநகர குற்றவியல் நடுவர், சைதாப்பேட்டை, சென்னை பதினஞ்சு. முன்னிலை ரா பார்த்திபன் எம்எல், பதினெட்டாவது பெருநகர குற்றவியல் நடுவர், சைதாப்பேட்டை. தீர்ப்பு என்னைக்கு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சிசி நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி பார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அரசுக்காக காவல் உதவி ஆய்வாளர் இ மூணு, தேனாம்பேட்டை காவல் நிலையம், தேனாம்பேட்டை. குற்ற எண் கிரைம் நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. எஃப்ஐஆர் எது இதில் போட்டிருக்குன்னு சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா two ninety four B, three fifty three, five nought six bar one. Two ninety four B வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அசிங்கமாக பேசுறது, அருவருக்கத்தக்க வகையில் பேசுதல். முந்நூற்றி ஐம்பத்தி மூணு இந்திய தண்டனை சட்டம் முந்நூற்றி அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல். இது வந்து ஐநூ ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் பார் ஒன்றது மிரட்டுதல் அப்படின்னு போட்டுட்டு குற்ற முறையீட்டாளர். நான் உங்களுக்கு என்னென்ன விளக்கம் சொல்லிட்டேன். எதிராக சிவ இளங்கோ, ஆண், வயது நாற்பத்தைந்து, தாப்பே சிவானந்தன், எண் முப்பத்தொன்று, தென்மேற்கு போக் ரோடு, தி நகர், சென்னை. எதிரி. இதில் இந்த தீர்ப்பு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை பக்கம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு பதினெட்டு பக்கம் இருக்குது. நான் முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். இதில் தீர்ப்புரை, அரசு தரப்பின் வழக்கின் சுருக்கம். கடந்த ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் தேதி பகல் பன்னெண்டு பன்னெண்டு மணி அளவில் இ த்ரீ. ஏன் தேனாம்பேட்டைன்னா இப்போ நந்தனம் வந்துருச்சு தமிழ்நாடு தகவல் ஆணையம். ஆனால் அப்போ இருந்து தேனாம்பேட்டை ஆலயம்மன் கோயில் பக்கத்தில், தேனாம்பேட்டை சிக்னல் பக்கத்துலேயே அப்போ தான் இன்ஃபர்மேஷன் கமிஷன் வந்து தகவல் ஆணையம் செயல்பட்டது. அதனால் தேனாம்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் இவங்க அப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கடந்த ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்றைக்கி பகல் பன்னெண்டு மணி அளவில் இ த்ரீ தேனாம்பேட்டை காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட எண் இரண்டு தியாகராய சாலையில் உள்ள தமிழ்நாடு தகவல் ஆணைய அலுவலகத்தில் சாட்சி ஒன்று அசோக்குமார், செயலாளர், தமிழ்நாடு தகவல் ஆணையம் என்பவர் வழக்கு எண் முப்பத்தி நாலு இரநூத்தி முப்பத்தி மூணு முப்பத்தொம்போது மாநில தகவல் ஆணையம் பதினாலு என்ற சிவ இளங்கோ என்பவரின் வழக்கு தொடர்பான விசாரணையின் போது மேற்படி நபர் தலைமை தகவல் ஆணையர் மற்றும் தகவல் ஆணையர் ஆகியோர் முன்னிலையில் இவ்வழக்கின் எதிரி சிவ இளங்கோ தரக்குறைவாக ஆணையத்திற்கு இழுக்கு ஏற்படும் வகையில் வழக்கு விசாரணையின் போது தகவல் அல் அலுவலர் தகவல் அலுவலர் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை மற்றும் அலுவலர்கள் முன்னிலையில் அவதூறாக பேசி அரசு பணியை செய்ய விடாமல் வழக்கு மன்றத்தை அவ அவமதிக்கும் வகையில் நடந்தும் அதே சமயம் சாட்சி ஒன்று எதிரியை வழக்கு மன்றத்தை விட்டு வெளியே செல்லுமாறு தெரிவித்தும் வெளியே செல்ல மறுத்து எதிரியானவர் அங்கிருந்து ஒன்று முதல் எட்டு சாட்சிகளை நீங்கள் வெளியே செல்லுங்கள், இல்லையெனில் உங்களை எல்லாம் இங்கே ஒரு வழி செய்துவிடும் என்று ஆணையத்தை செயலிழக்க செய்வேன் என்று மிரட்டல் விடுத்துள்ளதாக புகார்வாதி இ த்ரீ தேனாம்பேட்டை காவலத்தில் புகார் அளித்தார். கம்ப்ளைண்ட் யார் கொடுத்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா த தமிழ்நாடு தகவல் ஆணையத்தோடு செக்ரட்டரி அசோக்குமார். அவர் தான் வீட்டு அதான் அரசாங்க அரசு தரப்பு சாட்சி ஒன்று, அவர் தான் புகார் கொடுத்துருக்காரு. அவருடைய புகார் பேரில் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்றைக்கி புகார் கொடுக்குறாரு. பன்னெண்டு மணிக்கு வந்து போய் விசாரணையின் போது சிவ இளங்கோ வந்து தகராறு பண்ணார். விசாரணையின் போது தலைமை தகவல் தகவல் ஆணையர் முன்னாடி ஸ்ரீபதி அவர்கள் முன்னாடி தகராறு பண்ணதா சொல்லி, அதனால் தேனாம்பேட்டை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் குற்ற எண் முந்நூற்றி முப்பத்தொம்போது பதினஞ்சில் எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் நம்பர் வந்து முப்பத்தொம்பது ரெண்டு இந்திய தடை சட்ட பிரிவுகள் two ninety four B fifty fifty three கீழே வழக்கு செய்து புலனாய்வு விசாரணைக்கு எடுத்துக்கிட்டாங்களாம். அதுக்கப்புறம் சாட்சி விசாரணை நடந்தது. எதிரிக்கு வந்து சிஆர்பிசி டூ not seven பிரகாரம் அந்த காப்பீஸ்லாம் எல்லாம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு அரசு தரப்பில் பதினோரு சாட்சி ஆச்சுங்களா. அரசு தரப்பில் யார் யார் சாட்சின்னு சொல்கிறேன். செக்ரட்டரி இருக்கார்ல அசோக்குமார் அவர் ஒன்று, எக்ஸிபிட்டி அதான் அரசு தரப்பு சாட்சி ஒன்று, ஜெயக்குமார் அரசு தரப்பு சாட்சி ரெண்டு, குருசாமி அரசு தரப்பு சாட்சி மூணு, ஞானவேல் ஆசா நாலு அரசு தரப்பு சாட்சி நாலு, பாஸ்கர் ஆசா அஞ்சு, திருவேணுங்க ஆசா ஆறு, வேல்முருகன் ஆசா ஏழு, சரவணன் ஆசா எட்டு, கணேசன் ஆசா ஒம்பது, சிவா ஆசா பத்து. இவங்களாம் அந்த பத்து பேர் வந்து பார்த்திங்கன்னா க தகவல் ஆணையத்தில் வேலை செய்கிறவங்க, சரி ஏதோ அசிஸ்டண்ட்டாக வேணுமா இருக்காங்க. பதினொன்றாவதாக காவல் ஆய்வாளர் சரவணனை தான் இந்த கேஸ் வழக்கு பதிவு பண்ணார் இல்லையா, அவர் விசாரணை அலுவலர் ஐஓ, அவர் தான் விசாரணை அலுவலர், அவரையும் விசாரிச்சிருக்கிறாங்க. இதில் என்ன பண்ணுறாங்க, விசாரணை பண்ணதில் எல்லோரும் சாட்சி சொல்லும்போது சண்டை நடந்தது, நாங்கள் போய் அதை பார்த்தோமே தவிர அவர் வந்து ம மிரட்டதாவோ அச்சுறுத்துறதாவோ சொல்லலை. சாட்சிகள்லாம் விசாரித்து முடிச்சாருன்னா நாங்கள் அப்போ சண்டை நடக்கும்போது தகவல் சொன்னாங்க, நாங்கள் போய் பார்த்தோம். இவர் விசாரணை மன்றத்தை விட்டுட்டு வெளியில் போக மாட்டேன், எனக்கு இந்த வழக்கோட முடிவை எனக்கு இப்பயே சொல்லணும் உட்காந்துருந்தார். அதனால் அசோக்குமார் அதாவது தகவல் ஆணையத்துடைய செயலாளர் வந்து புகார் கொடுத்தாரு, அப்போ தான் எங்களுக்கு விஷயம் தெரியும், போலீஸ் வர வச்சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசு பணி எப்படி தடுத்தாங்க, த்ரீ ஃபிஃப்டி த்ரீ எதை வச்சு போடுறாங்கன்னா, இவங்க சொல்கிற இவங்க விசாரணையில் இவர் குறுக்கு விசாரணை இளங்கோ சிவ இளங்கோ கிராஸ் பண்ணுறாரு கவர்மெண்ட் விட்னஸை ஃபுல்லாக. அவர் கேஸில் அவரே அப்பீர் ஆகிறாரு, அட்வொகேட் வைக்கல, பார்ட்டியின் பர்சனாக ஆஜராகி குறுக்கு விசாரணை பண்ணும்போது இவருடைய இவருடைய விசாரணைக்கு அப்புறம் தகவல் ஆணையத்தில் எல்லா வழக்குகளும் அன்றைய தேதியான வழக்குகள் எல்லாம் விசாரிக்கப்பட்டது, ஒன்று கூட தடைப்படலை அப்படின்றத யாரை வச்சு ப்ரூஃப் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைமை தகவல் ஆணையர் ஸ்ரீபதி இருக்கார் இல்லையா, அவரை அவர் தரப்பு விட்னஸாக வர வச்சு எடுத்துகிட்டு தரப்பு சாட்சியை ஒன்றா மார்க் பண்ணி அவர் சொல்கிறார், ராமா அன்றைக்கி பூரா விசாரணை கரெக்டாக நடந்தது, எந்த விசாரணையும் பாதிக்கப்படலை, காலையில் நாலு வழக்குகளும் அஞ்சு வழக்குகளும் சாயந்தரம் நாலு வழக்குகளும் முடிஞ்சுது. இப்போ வழக்கு விசாரணைக்கு இவர் இடையூறு ஏற்படுத்தி இருந்து தடை பண்ணியிருந்தால் தான் இல்லை அப்படி தான் அரசு பணி செய்ய விடாமல் பண்ணதான் அந்த three fifty three section made out ஆகும். டூ நைன்ட்டி ஃபோர் அசிங்கமாக திட்டுறது எங்கன்னா பொது வெளியில் திட்டினா மட்டும்தான் அந்த செக்ஷன் மேட் அவுட் ஆகும். அதனால் தீர்ப்புரையில் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா நீதிபதி, அரசு சாட்சிகளே வந்து வந்து அருவருக்கத்தக்கதாக பேசுகிறதாவோ இல்லை அரசு பணியை தடுத்ததாவோ இல்லை மிரட்டதாவோ எந்த சாட்சியமும் சொல்லலை அப்படின்னு சொல்லி இவரை வந்து விடுதலை பண்ணுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, எல்லா வழக்கு விசாரணையும் அன்றைக்கி ஒழுங்காக தான் நடந்தது, எந்த வழக்கு விசாரணையும் நடக்கலை. இதில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, தலைமை தகவல் ஆணையர் ஸ்ரீபதி அவர்கள் புகார் சொன்னதின் பேரில் தான் வந்து அது ஆணையத்தோட செயலாளர் வந்து புகார் கொடுக்குறாரு. சாட்சிக்கே வரமாட்டேன்ட்டாராம் இவர். நான் கேள்விப்பட்ட வரை வரைக்கும் சாட்சி சொல்லவே வரமாட்டேன்னார். அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் சிவ இளங்கோ போராடி அவரை சம்மன் போட்டு வர வச்சு இந்த வழக்குலேருந்து விடுதலை ஆகியிருக்கார். குற்றம் இவர் மீதான குற்றங்கள் நிரூபிக்கப்படலை படலை அப்படின்னு சொல்லி எல்லா விஷயமும் பார்த்திங்கன்னா தமிழில் தான் இருக்குது ஆச்சுங்களா. இதில் சொல்கிற லாஸ்ட்டு பேராப்பில் பதினஞ்சில் சொல்லியிருக்காங்க, இந்திய தண்டனை சட்டப்பிரிவு நீதிபதி ஃபைண்டிங்ஸை சொல்கிறார். இந்திய தண்டனை சட்டப்பிரிவு டூ நாட்டி ஃபோர் பி கீழான பிரிவானது பொது இடத்தில் ஒரு நபரின் வார்த்தைகளால் அங்கிருந்த நபர்களுக்கு ஒரு அருவருத்தக்க சூழ்நிலை ஏற்படுது என்பது நிரூபணம் செய்யப்பட வேண்டும். இவ்வழக்கில் விசாரணை செய்யப்பட்ட அரசு தரப்பு சாட்சி ஒன்று முதல் அரசு தரப்பு சாட்சி எட்டு வரை சாட்சிகள் தங்களது சாட்சியங்களில் எதிரியானவர் வழக்கு விசாரணை நீதிமன்றத்தில் தலைமை தகவல் ஆணையர் மற்றும் தலைமை ஆணையர் மற்றும் தகவல் ஆணைய அலுவலர்கள் பொது இடத்தில் வைத்து ஆபாசமாக பேசியதாக எந்த சாட்சிகளும் சாட்சியம் அளிக்கவில்லை. மேலும் எதிரி அவ்வாறு பேசியதால் தங்களுக்கும் அங்கிருந்த அலுவலருக்கும் ஒரு அருவருக்கத்தக்க சூழ்நிலை ஏற்பட்டதாக எந்த ஒரு சாட்சியமும் அமையவில்லை. மேலும் எதிரி மிரட்டியதாகவோ எதிரியின் குற்றம் மிரட்டினால் அங்கிருந்த சாட்சிகளுக்கும் மற்றவர்களுக்கும் உயிர் பயம் ஏற்பட்டதாக அரசு தரப்பு சாட்சியம் அமையவில்லை. மேலும் எதிரி வழக்கு விசாரணை மன்றத்தை விட்டு வெளியே செல்ல மறுத்ததால் அன்றைய வழக்கு விசாரணை பாதிக்கப்பட்டதாக அரசு தரப்பு சாட்சி அமைந்துள்ள நிலையில் சாட்சிகளின் சாட்சியங்களை பரிசீலிக்கும் போது அரசு தரப்பு தனது குறுக்கு விசாரணையில் கீழ்கண்டவாறு சாட்சியம் அளித்துள்ளார். எதிரியின் வழக்கு முடிந்த பின்னர் காலை நேரத்தில் போடப்பட்டிருந்த மூன்று வழக்குகளும் நடந்து முடிவுட்டது என்று கேள்விப்பட்டதாகவும் காலையில் போடப்பட்ட வழக்குகள் அனைத்தும் அன்றைய தினம் விசாரணை முடிவுட்டது என்றால் சரிதட சாட்சியம் அளித்துள்ளார். அடுத்தது எதிரி தரப்பில் விசாரணை செய்யப்பட்ட எதிர் தரப்பு சாட்சி ஒன்று தலைமை தகவல் ஆணையர் தனது சாட்சியத்தில் எதிரியின் வழக்கு முடிந்ததற்கு பின்னிட்டு வேறு வழக்குகள் அந்த தினம் விசாரணை செய்யப்பட்டதா என்றால் விசாரணை செய்யப்பட்டது. எதிரியின் வழக்கு முடிக்கப்பட்ட பின் மற்ற வழக்குகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருந்தது என்றும் சாட்சியம் அளித்துள்ளார். மேற்படி அரசு தரப்பு சாட்சியம் ஒன்று முதல் அரசு தரப்பு மூன்று மற்றும் எதிர்த்தரப்பு சாட்சி ஒன்றின் சாட்சியங்கள் எதிர்த்து சம்பவ சம்பவத்தன்று எதிரி செயலினால் அரசு பணி தடைப்பட்டதாக அரசு தரப்பு வழக்கு அமைந்துள்ள நிலையில் மேற்படி சாட்சிகளின் சாட்சியங்களிலிருந்து சம்பவத்தன்று சம்பவ இடமான தகவல் ஆணையத்தில் எதிரியின் வழக்கு விசாரணைக்கு பின்னர் அன்றைய தேதியில் நடைபெற வேண்டிய மற்ற வழக்கு விசாரணை நடைபெற்றதாக சாட்சியங்கள் சாட்சிகள் சாட்சியம் அளித்துள்ள நிலையில் சம்பவத்தன்று எதிரி செயலினால் அரசு பணி தடைப்பட்டதாக எடுத்துக்கொள்ள முடியாது. இப்போ முன்ன சொன்ன மாதிரி two two ninety four B அது அருவருத்தக்கதாக பேசுனதா ப்ரூவ் ஆகலை. Three fifty three I P C made out ஆகலை. மேற்கண்ட தீர்வுகளின் அடிப்படையில் எதிரி தமிழ்நாடு தகவல் ஆணையத்திற்கு வழக்கு விசாரணை என்பது சாட்சிகளை அவதூறாக பேசி அரசு பணியை செய்யவிடாமல் தடுத்தும் சாட்சிகளை மிரட்டியுள்ளார் என்ற எதிரிக்கு எதிரான குற்றச்சாட்டு அரசு தரப்பு சாட்சிகள் மற்றும் சான்றாவணங்கள் மூலம் நிரூபணம் செய்யப்படவில்லை என நீதிமன்றம் தீர்வு காண்கிறது. எனவே எதிரி மீதான இந்திய சட்ட சட்ட பிரிவுகள் இருநூத்தி two ninety four B three fifty three ஐநூற்றி ஆறு ஃபைவ் not six bar one கீழான குற்றச்சாட்டுகள் அரசு தரப்பு சாட்சிகள் மற்றும் சான்றாவணங்களின் மூலம் நிரூபணம் செய்யப்படவில்லை என்றே நீதிமன்றம் தீர்வு காண்கிறது. எதிரி நீதிமன்ற பிணை உத்தரவின் பேரில் சென்றுள்ளார். மேற்படி பிணை உத்தரவானது இத்தீர்ப்பின் கீழ் ரத்து செய்து உத்தரவிடப்படுகிறது. இவ்வழக்கில் சொத்துக்கள் எதுவும் தாக்கல் செய்யப்பட சொத்து இல்லை. முடிவாக இவ்வழக்கின் எதிரி இந்திய சட்டப்பிரிவுகள் டூ நைன்டி ஃபோர் பி திருப்தி கீழ் குற்றவாளி என தீர்வு செய்து எதிரி பிஎன்எஸ்எஸ் புது சட்டப்பிரிவு டூ செவன்டி ஒன் ஒன் கீழ் விடுதலை செய்வதே நீதி நலனுக்கு உகந்ததாக என்று முடிவு செய்யப்பட்டு எதிரி இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்து தீர்ப்பளிக்கப்படுகிறது. இந்த தீர்ப்பு என்னால் சுருக்கத்திற்கு தட்டச்சிற்கு நேரடியாக சொல்லப்பட்டு அவரால் தட்டு செய்யப்பட்டு என்னால் பிழை நீக்கம் செய்யப்பட்டு அவரால் தட்டு செய்யப்பட்டு இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு அக்டோபர் திங்கள் பதினஞ்சாம் நாள் நீதிமன்ற அவையின் பொது அவையில் பொதுவில் பகரப்பட்டது. பதினெட்டாவது பெருநகர குற்றவியல் நடுவர், சைதாப்பேட்டை, சென்னை. நீதியரசர் பார்த்திபன் சொல்லியிருக்கார். என்ன விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்குலேருந்து பார்த்தீங்கன்னா அப்பட்டமான பொய் வழக்குன்னு தெரியுதா? ஒருத்தர் பத்து வருஷம் போட்டு ஏற்றுக்கிறாங்க. எப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போட்ட கேஸுக்கு. எனக்கு இன்னொரு விஷயம் எனக்கு இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, என்னுடைய கருத்துக்கள் இதில் நான் சொல்ல வேண்டியது, இத்தனை வருஷம் வந்து நீட்டிச்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீதிமன்றம் வந்து இழுத்துதுன்னா சிவ இளங்கோ அவர்கள் ஏன் வந்து உயர்நீதிமன்றத்தை அணுகி இந்த வழக்கை வந்து சீக்கிரமாக முடிக்கணும்னு ஏன் வந்து ஒரு டைரக்ஷன் வாங்கலை உயர்நீ சென்னை உயர்நீதிமன்றத்தில் அப்படின்றது எனக்கு தெரியல. இன்னொரு விஷயம் பொய் வழக்கு, இன்னொரு விஷயம் இவருடைய இவர் மேலே போட்டிருக்கிற அந்த two ninety four by three fifty three five six bar ஒன்று அந்த குற்றங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏழு ஆண்டு தண்டனைக்குள்ளே தான் வருது. இந்திய தண்டனை சட்ட பிரிவு வழங்கக்கூடிய ஏழு தண்டனை வருது. ஃபார்ட்டி ஒன் ஏ சிஆர்பிசி படி ரெண்டாயிரத்தி பதினாலு உச்சநீதிமன்றம் அர்னேஷ்குமார் விசஸ் பீகார்ன்ற வழக்கில் தீர்ப்பு சொல்லிச்சு. ஏழு ஆண்டு வரை தண்டனை விதிக்கக்கூடிய குற்றங்களில் எஃப்ஐஆர் போட்டாலும் சரி, இல்லை கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சரி, அக்யூஸ்டுக்கு, குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு காவல்துறை ஃபார்ட்டி ஒன் ஏ சிஆர்பிசி படி அழைப்பாணை கொடுத்து அவர்கிட்ட அவரை காவல் நிலையத்துக்கு அழ அழைச்சி விசாரணை பண்ணி, இல்லை இல்லை இவரை கைது பண்ணியே ஆகணும் அப்படின்னா அப்புறம்தான் அதுக்கான காரணங்களை பதிவு செஞ்சு அப்புறமே தான் கைது செஞ்சு சிறையில் அடைக்க முடியுமே தவிர காவல்துறை கொடுத்துற அந்த காரணங்களை நீதிமன்றம் ஏற்றுக்கணும். அதை மெக்கானிக்கலாக நீதிமன்றமோ இல்லை போலீஸோ ஒருத்தர் கைது செஞ்சு ஏழு ஆண்டு வரை கொடுக்க தண்டனை விதிக்கக்கூடிய குற்றங்களில் அடைக்க முடியாது. அதனால் இந்த ஃபார்ட்டி ஒன் ஏ சிஆர்பிசியை பற்றி இவர் குறுக்கு விசாரணையில் கேட்ட மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு இவர் குறுக்கு விசாரணையில் கேட்ட மாதிரி எனக்கு தெரியல. இது பற்றி இவர் வந்து ஃபார்ட்டி ஒன் ஏ சிஆர்பிசி ஏன் நோட்டீஸ் கொடுக்கல அப்படி, இது வந்து மனித உரிமை மீறல், பொய் வழக்கு என் மேலே போட்டிருக்கிறாங்க, ஃபார்ட்டி ஒன் சிஆர்பிசி படி என்ன கைது வந்து ப்ராப்பராக கிடையாது, உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்க வழிமுறை என்ன சொல்ல, D K Basu versus state of West பெங்காலில் கைது பண்ணும்போது சில வழிமுறைகளை கடைப்பிடிக்கணும், பதினோரு கட்டளைகள் போட்டிருக்கு. கைது செஞ்ச நேம் பேட்ச் வச்சுருக்கணும், அரெஸ்ட் பண்ணும்போது எதுக்காக அரெஸ்ட் பண்ணுறோம் என்ற விஷயத்தை சொல்லணும், கைது செய்யப்பட்ட நம்முடைய உறவினருக்கு அவர் சொல்லக்கூடிய ஒரு நபருக்கு தகவல் கொடுக்கணும், எழுத்துப்பூர்வமாக தகவல் கொடுக்கணும், அவங்க தெரிஞ்ச அவருடைய உறவினர்கிட்டே வேறு யார்கிட்டயும் விட்னஸில் கையெழுத்து வாங்கணும். இந்த விஷயம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண மாதிரி எனக்கு தெரியல. இது வந்து அப்பட்டமான மனித உரிமை மீறல் அப்படின்னு சிவ இளங்கோ அவர்கள், சட்ட பஞ்சாயத்தோட சிவ இளங்கோ அவர்கள் மனித உரிமை ஆணையத்தில் ஒரு புகார் கொடுத்துருக்காரா கொடுத்துருக்காரா இல்லையான்னு தெரியல. கொடுத்துருக்கணும் அவர் கண்டிப்பாக. உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இத்தனை வருஷம் இழுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு டைரக்ஷன் போட்டிருந்தால் இந்த கேஸ் முடிஞ்சு முடிஞ்சிருக்கும், சீக்கிரமாக முடிஞ்சிருக்கும், வழக்கு முடிஞ்சிருக்கும். ஃபார்ட்டி ஒன் ஏ சிஆர்பிசி ரூலை போலீஸ் வந்து ஃபாலோ பண்ணாமல் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்காக காவல்துறை மேலே துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க முடியும். இதுக்காக இவர் வந்து இவர் மேலே போட்ட வழக்கு இவரை விடுதலை பண்ண மூலியமாக பொய் வழக்குன்றது அப்பட்டமான பொய் வழக்குன்னு தெரியுது. அதாவது எதிர்த்து பேசுகிறவங்கள வந்து அடக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. நீதிமன்றத்தை எதுக்கு கூ கூப்பிட்றீங்க நீங்கள், விசாரணை கூப்பிட்றீங்க? அவர் தரப்பு வாதங்களை எடுத்து வைக்கிறதுக்கு தான் தமிழ்நாடு தகவல் ஆணையம். தமிழ்நாடு தகவல் ஆணையமும் சிவில் ப்ரொசீஜர் கோடு படி அது ஒரு நீதிமன்றம் தான். அது இவர் வருவார் விசாரணைக்கு, எதிர் சைடில் கவர்மெண்ட் ஆஃபீஸர் பொது தகவல் அதிகாரியாக வருவார். அப்போ தன் தரப்பு வாதங்களை பேசும்போது அவர் பேச தான் உட்காந்துக்கிட்டே பதில் சொல்லலாம், வந்து நின்றுட்டு தான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அது அது அவராக விரும்பி செய்யணும். அவரை வந்து கட்டாயப்படுத்தி நின்றுட்டே தான் நீங்கள் பதில் சொல்லணும், உட்காந்து சொ இப்போ வழக்கு எதுக்காக போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு தகவல் ஆணைய விசாரணையின் போது தலைமை தகவல் ஆணைய விசாரி ஸ்ரீபதி அவர்கள் விசாரிக்கும் போது இவர் வந்து நின்றுட்டு பதில் சொல்லாமல் உட்காந்து பதில் சொன்னார், அவமதிச்சிட்டாரு அப்படின்றதால இவன் மேலே ஒரு வழக்கை கொடுத்து போட்டாங்க. அந்த வழக்கும் பொய் வழக்குன்னு நிரூபித்து விடுதலை பண்ணிட்டார். ஆனால் அதுக்காக எடுத்துக்கொண்ட காலம் பார்த்திங்கன்னா பத்து ஆண்டுகள், ரொம்ப கொடுமையான காலம். அவர் அதுக்கு அவருக்கு எவ்வளோ பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கும்.
இதில் இப்போ விடுதலை ஆகிட்டார், பதிவும் போட்டிருந்தார், பார்த்தேன் ஃபேஸ்புக்கில். இவர் இது மேற்கொண்டு என்ன நடவடிக்கை எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடியது என்னுடைய கருத்துக்கள். நான் வந்து ஒரு சென்னை உயர்நீதிமன்ற வழக்குரைஞர் வக்கீல். நான் சொல்கிறத என்னுடைய கருத்துக்கள், நீங்கள் அதை எடுத்துக்கலாம், எடுத்துக்காத வேறு ரூட்லேயே நீங்கள் பொய் வழக்கு போட்டவங்க மேலே நீங்கள் கண்டிப்பாக சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். எப்படி எடுக்கலான்றது என்னுடைய கருத்தை நான் சொல்லிடுறேன். முதல் விஷயம், பொய் வழக்குலேருந்து விடுதலை ஆனதுலேருந்து ஒரு வருஷ காலத்துக்குள்ளே மாலிசியஸ் ப்ராசிக்யூஷன், அதாவது பொய் வழக்கு இவர் மேலே தவறே செய்யாத மேலே குற்றவியல் நடவடிக்கை எடுத்ததுக்காக இவர் வந்து பொய் வழக்கு யாரு கூட காவல்துறை மேலே போட முடியாது. இவர் அது காவல்துறை மேலே எப்படி போடணுன்றதை சொல்கிறேன். புகார் கொடுத்தாங்க இல்லையா தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில், தமிழ்நாடு தகவல் ஆணையர் சொல்லி தானே புகார் கொடுத்தாரு. த தமிழ்நாடு தகவல் ஆணையத்தோட அந்த செக்ரட்டரி இருக்கார் இல்லையா, அவர் பேரில் ஒரு காம்பன்சேஷன் கேட்டு ஒரு சிவில் சூட்டு போடணும். சம்பவ இடம் வந்து தேனாம்பேட்டை எல்லைக்குள்ளே இருக்கிறதால, சென்னை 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 மாவட்டத்தோட எல்லைக்குள்ளே இருக்கிறதால, சென்னை மாநகராட்சியோட எல்லைக்குள்ளே இருக்கிறதால சென்னை சிட்டி சிவில் கோர்ட்டில் இவர் வந்து இந்த வழக்கை போடலாம். உரிமையில் வழக்கு தான் போடணும். டேமேஜ் கேட்டு நஷ்டஈடு கேட்டு இவர் போடலாம். அதுக்கு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போடுறான்னு வச்சுங்களேன், வழக்கு போடுறான்னு வச்சுங்களேன், அதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா தான் ஃபீஸ் வரும். போடணும், கண்டிப்பாக இவர் போடணும். ஆனால் வழக்கு விடுதலை விடுதலையான தேதியிலேருந்து வழக்கு மூலம் கடைசியாக வழக்கு மூலம் எழுந்த தேதியிலேருந்து ஒரு ஒரு வருட காலத்துக்குள்ளே இவர் வழக்கு போட்டு போட்டு விடணும். கண்டிப்பாக நோட்டீஸ் கொடுத்துட்டு போடணும் கண்டிப்பாக, அதுதான் நல்லது. நோட்டீஸ் கொடுக்காமையும் போட முடியும். நோட்டீஸ் கொடுத்துட்டு கண்டிப்பாக போடுங்க. தமிழ்நாடு தகவல் ஆணையத்தோட அந்த செயலாளர் மேலே நீங்கள் போட்டால் தான் பிற்காலத்தில் இந்த மாதிரி ஒரு பொய் வழக்கை போடணுன்ற எண்ணம் வந்து எந்த அரசு அதிகாரிக்கும் கண்டிப்பாக வராது. அதாவது உண்மையை உறக்க சொல்கிறவர்களை இந்த மாதிரி பொய் வழக்கு போட்டு அடைச்சிட்டோம்னா மற்றவங்க யாரும் பேச மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. இது வந்து உண்மையிலேயே சிவ இளங்கோ வந்து பத்து ஆண்டு காலம் போராடி இருக்கார். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப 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 வருத்தமாக இருக்குது எனக்கு. அவர் ஏன் வந்து உயர்நீதிமன்றத்தை நாடி வந்து வழக்கு ஸ்பீடாக டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு டைரக்ஷன் வாங்கலன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக அவர் வாங்கிக்கணும். வாங்கிட்டு இந்த வழக்கு எப்பயோ முடிஞ்சிருக்க வேண்டிய வசதி. இன்னொன்று, சாட்சி வந்து சொல்ல வரமாட்டேன்னு தலைமை தகவல் ஆணையர் ஸ்ரீபதி அவர்கள் வந்து ரொம்ப இழுத்தடிச்சதாக சொல்கிறாங்க. அதை வரலன்னா வந்து கோர்ட்டை நீங்கள் ஸ்பீடி டைரக்ஷன் வாங்கும்போது இதை சொல்லி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா கேஸை சீக்கிரமாக டிஸ்போசல் பண்ணி கோர்ட்டை இன்சிஸ்ட் பண்ணி வர சொல்லி பண்ணியிருக்கோம். அவர் அவர் வர மறுத்தாருன்னா அதுக்காக நீங்கள் வந்து ஒரு ஒரு வாய்தாக்கும் இவர் கண்டிப்பாக சிவ இளங்கோ போயிருப்பார். காஸ்ட்டு போட சொல்லி கேட்டுருக்கலாம். நம்ம வாய்தா வாங்கிறதுக்கு ஒத்தி வச்சாங்கன்னா காஸ்ட்டு கவர்மெண்ட் சைடில் கொடுக்க சொல்லி காஸ்ட்டு கொடுக்க சொல்லி இவர் கேட்டு இருந்திருக்கலாம். அது சிஆர்பிசியில் பழைய சிஆர்பிசியில் அதுக்கான ப்ரொவிஷன் த்ரீ not nine நினைக்கிறேன் நான். புது சட்டத்தில் மாறி இருக்கோம். நீங்கள் அந்த செக்ஷனை வெரிஃபை பண்ணிக்கங்க. இன்னொரு விஷயம், மாலிசியஸ் ப்ராசிக்யூஷனுக்கு நஷ்டஈடு கேட்டு சிவில் சூட்டு இவர் போடலாம். இவர் தீங்கு விளைவிக்கிறதுக்காக பொய் வழக்கு இவர் மேலே போட்டதால் அந்த பொய் வழக்கு கொடுத்த தமிழ்நாடு தகவல் ஆணையத்தோட செயலாளர் மேலே இவர் புகார் கொடுத்தவர் மேலே அவர் கண்டிப்பாக வழக்கு போடலாம். நான் இழப்பீடு கேட்டு போடணும். ரெண்டாவது இன்னொரு விஷயம், அதே தீர்ப்பு கொடுத்த அதே நீதிமன்றத்தில் பழைய செக்ஷன் சிஆர்பிசி த்ரீ ஃபார்ட்டி, புது செக்ஷன் பிஎன்எஸ்எஸ் த்ரீ செவன்ட்டி நைனில் பொய்யான ஆவணங்களை தயார் செய்து எஃப்ஐஆர் எல்லாமே பொய் சாட்சியம் தானே கொடுத்துருக்குறாங்க இவங்க. கம்ப்ளைண்ட் என்னது? கம்ப்ளைண்ட் வந்து பொய் தானே. உண்மையாக அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. ஆனால் சம்பவம் நடந்த மாதிரி மிரட்டின மாதிரி சுத்த மாதிரி பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதுக்காக நீதிமன்றத்தில் பொய் சாட்சியம் கொடுத்ததுக்காக த்ரீ ஃபார்ட்டியில் த்ரீ ஃபார்ட்டி சிஆர்பிசியில் பழைய செக்ஷன், புது செக்ஷன் பிஎன்எஸ்எல் த்ரீ செவன்ட்டி நைனில் ஒரு பெட்டிஷன் இவர் போடலாம். பொய் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க, அதனால் இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் நீதிமன்றம் வந்து அது கிரிமினல் எம்பியில் போட்டு இந்த சி இந்த சிசி நம்பரில் வச்சு எம்பி ஒன்று போடலாம். இதை டிஸ்மிஸ் பண்ணாங்கன்னா இதை எடுத்துக்கிட்டு ரிவிஷன் போடலாம் ஹைகோர்ட்டில் இவர் கண்டிப்பாக. அது ஒரு வாய்ப்பு இருக்குது, அது ஒன்று பண்ணலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு சிவில் சூட்டு போடுறது ரொம்ப நல்லது. மாலிசிஸ் ப்ராசிக்யூஷனுக்கு இழப்பீடு கேட்டு ஒன்று போடுங்க. அடுத்தது வழக்குலேருந்து விடுதலை ஆகிட்டீங்களா நீங்கள், அந்த காவல் விசாரணை அதிகாரி இருக்கல, காவல் ஆய்வாளர், அந்த வழக்கை நடத்தினால குற்றவியல் வழக்கறிஞர், ஒரு வ குற்ற வழக்கிலேருந்து ஒருத்தர் விடுதலை ஆகிட்டா அவர் பேரில் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கலாம்னு சுப்ரீம் Court ஒரு உத்தரவு ஏற்கனவே போட்டிருக்காங்க. அது என்னுடைய புத்தகத்தில் நான் வந்து காவல் நிலையத்தில் புகார் செய்வது எப்படின்னு ஒரு புத்தகம் ஏற்கனவே எழுதியிருக்கேன் நான். அதில் இந்த புத்தகத்தில் அந்த ஆர்டிஐ போட்டு சுப்ரீம் Court ஆர்டருக்கு அப்புறம் கவர்மெண்ட்டு என்ன நடவடிக்கை எடுத்துருக்குன்னு கேட்டிருக்கேன். ஹோம் டிபார்ட்மெண்ட்டு ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருக்காங்க. அதில் அதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஒரு குற்ற வழக்குலேருந்து ஒருத்தர் ஒருத்தர் விடுதலை செய்யப்பட்டால் அந்த வழக்கில் அந்த வழக்கோட ஐஓ புலன் விசாரணை அலுவலர், அந்த வழக்கு நடத்துகிற அரசு குற்றவியல் வழக்கறிஞர், அவங்க மேலே துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு இந்த இந்த லெட்டரு என்னுடைய இதில் புத்தகத்தில் இருக்குது. இதை பற்றி நான் என்னுடைய Legal Step அந்த யூடியூப் சேனல்லையும் நான் போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். அதில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம் போய் அதை எடுத்துக்கிட்டு அதை வச்சு டிஜிபிக்கு ஒரு லெட்டர் ஒன்று எழுதுங்க. என் மேலே ஃபால்ஸாக கேஸை போட்டு இந்த புலன் விசாரணை அதிகாரியும் இந்த அரசு வழக்கறிஞரும் குற்றம் எனக்கு வழக்கு நடத்தியிருக்கிறாங்க என்ன, அதனால் உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி இந்த புலன் விசாரணை அதிகாரி என்னுடைய இந்த இவருடைய விடுதலை பண்ணாங்க இல்லையா, சிசி நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுடைய புலன் விசாரணை அதிகாரியோட அந்த தேனாம்பேட்டை இ த்ரீ காவல் ஆய்வாளர் மேலேயும் வழக்கு சைதாப்பேட்டை Court இல் பதினெட்டாவது Court இல் நடத்தின அந்த குற்றவியல் வழக்கு மேலேயும் நீங்கள் துறை ரீதியாக நடவடிக்கை எடுங்க, டிஜிபிக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் ஒன்று கொடுங்க. கொடுத்துட்டு நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்து ஹைகோர்ட்டில் போய் ஒரு டைரக்ஷன் ஒன்று வாங்குங்க. இதை இதை பண்ணலாம் நீங்கள் கண்டிப்பாக. இந்த விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம். நீங்கள் அது இல்லாமல் தேவைப்பட்டால் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடுறதெல்லாம் வந்து சாத்தியமானு எனக்கு தெரியல. ஒன் எயிட்டி டூ டூ லெவனில் வந்து பொய் வழக்கு கொடுத்தவங்க மேலே பதிவு செய்கிறதுக்கான அதிகாரம் இருக்குது. அதனால தான் நான் த்ரீ ஃபார்ட்டியில் போடுற சொல்கிறேன். அது ஒன் எயிட்டி டூ டூ லெவனில் வந்து பழைய ஐபிசியில் நம்ம ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடலாம், பொய் வழக்கு போட்டிருக்காங்கன்னு சொல்லி குற்றம் சுமத்தினவர் பேரில், யார் த தமிழ்நாடு தகவல் ஆணையத்தினுடைய செயலாளர் பேரில் நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்கலாம். ஆனால் அது வந்து நீதிமன்றம் வந்து நீங்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் நீதிமன்றம் உத்தரவு போடணும். இல்லை அது என்ன சொல்லுதுன்னா அந்த சட்டப்பிரிவு அதுக்கு அனுமதி அளிக்கக்கூடிய பொது பத்திரத்தில் நீதிமன்றத்தில் பொய் சாட்சியம் கொடுத்தா சிஆர்பிசி பழைய சிஆர்பிசி ஒன் நைன்ட்டி ஃபைவ்ல தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு சம்மந்தப்பட்ட நீதிமன்ற அலுவலரோட எழுத்து அதிகாரியோட ஊழியரோட எழுத்துப்பூர்வமான புகார் இருந்தால் மட்டும்தான் அதில் நடவடிக்கை எடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் த்ரீ ஃபார்ட்டியில் பெட்டிஷன் கொடுத்து அந்த தமிழ்நாடு தகவல் ஆணையத்தோட செயலாளர் மேலே நடவடிக்கை எடுக்க பண்ணலாம். அதே மாதிரி இந்த ஃபார்ட்டி ஒன் ஏ சிஆர்பிசி சிஆர்பிசியில் நோட்டீஸ் கொடுத்துட்டு நடவடிக்கை எடுக்காததால் நீங்கள் அவங்க மேலே துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க சொல்லி போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி பிஎன், அதாவது பிரகாஷ் சிங் பாதல் கேஸில் தான் சுப்ரீம் Court போட்டிருக்கேன். அதுவும் என்னுடைய புத்தகத்தில் போட்டிருக்கேன். ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவிலையும் மாநில அளவிலையும் வந்து புகார்கள், காவல்துறை மீதான புகார்களை விசாரிக்கிறதுக்கு ஒரு ஒரு கமிட்டி ஒன்று போட்டிருக்காங்க. District police complaint authority, state level police complaint அத்தாரிட்டின்னு. State level police complaint அத்தாரிட்டிக்கு home secretary தான் வந்து சேர் சேர்பர்சனாக இருப்பார். நீங்கள் அதுக்கிட்ட அந்த மாவட்ட அமைப்பில் நீங்கள் வந்து புகார் கொடுத்து அவங்க நடவடிக்கை எடுக்கலாம். அது பேரில் நடவடிக்கை எடுக்க சொல்லி, ஆனால் அது மேலே ஆறு மாதத்துக்குள்ளே நடவடிக்கை எடுக்கணும். அவங்க எடுக்கலாம், நீங்கள் ரிட்டு போட்டு ஹைகோர்ட்டில் ஆர்டர் வாங்கலாம். அது மாதிரி நிறைய வழிமுறைகள் இருக்குது. நிறைய வழிமுறைகளை கடைப்பிடலாம். வேறு வழக்கறிஞர்கள் கூட நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்கள். ஆனால் க பொய் வழக்கு போட்டவங்கள கண்டிப்பாக விட்டுறாதீங்க. பொய் வழக்கு போடுறதுக்கு உறுதியாக இருந்து உங்களை கைது செஞ்சு கண்டிப்பாக உங்களை சிறையில் அடைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். கண்டிப்பாக எப்படி மன உளைச்சல் ஆகிருப்பீங்க நீங்கள். காவல்துறை மேலேயே நீங்கள் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நீங்கள் நான் சொல்லியிருக்கிற அந்த வழிமுறைகளை பின்பற்றுங்க. கண்டிப்பாக இந்த விஷயம் இந்த மாதிரி பொய் வழக்கு போட்டு விடுதலை அடைவர்களுக்கான எப்படி வழிகாட்டுதல்ன்றதை நான் நான் கொடுத்துருக்குற இந்த வீடியோ ஒரு பெரிய விழிப்புணர்வு இருக்கணும். சிவ இளங்கோட அந்த தீர்ப்பை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கொடுக்குறேன். எல்லாருக்குமே பிடிச்சிருக்கணும். இந்த விஷயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் ஷேர் பண்ணுங்க, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.